தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் சங்கீதம் 145 18, 19. தன்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையா தன்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். அவர் தமக்கு பயந்தவர்களுடைய மன விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார் அப்படின்னு இந்த வசனத்தை நம்ம சிந்திப்போம்.
படுத்துக்க, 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 படுத்துக்க.
பாருங்க, கர்த்தர் நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், தன்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையா தன்மை நோக்கி கூப்பிடணும். அது ஆண்டவர் விரும்புறாரு. இப்ப சிலர் வந்து என்ன செய்யறாங்க, ஆண்டவர் செய்யறாரோ செய்யலையோ, அந்த சாமிக்கு வல்லமை இருக்குதோ இல்லையோ அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு கடமைக்கு வந்து அரகுற மனசா கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிடுறவங்களுக்கு ஆண்டவர் வந்து பதில் கொடுக்க முடியாது. இப்ப நம்மளே நம்ம வச்சுக்கிடுவோம். நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், நம்ம சொந்தக்காரவங்க அல்லது ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்கிற இடத்துல, ஊரு பக்கத்துல, அவங்க வீட்டு பக்கத்துல நம்ம அருகில போயிட்டோம். அவங்க வந்து திடீர்னு நம்மளை வந்து என்ன செய்றாங்க, வீட்டுக்கு வாங்க, சாப்பிட்டு போங்க, டீ சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. நம்ம இல்ல இல்ல இருக்கட்டும், நாங்க போறோம், நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல கண்டிப்பா நீங்க சாப்பிட்டு தான் போகணும், சாப்பாடு இருக்கு, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நம்மளை கண்டிப்பு பண்ணி நம்மளை கூப்பிடுறாங்க. அல்லது நான் உங்களுக்காக சாப்பாடு செய்துட்டேன், வேஸ்டா போயிரும், இல்ல நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி நம்மளை கட்டாயம் பண்ணி கூப்பிட்டாங்க. நம்ம என்னமா செய்வோம், வேற வழி இல்லாதபடி நம்ம போயிருவோம். இப்ப அதே போலதான் நம்ம ஏசப்பா கூட உண்மையா நம்ம வந்து என்ன செய்யணும், அவரை நோக்கி கூப்பிடணும். ஆண்டவரே நீங்க இந்த காரியத்துல எனக்கு உதவி செய்துதான் ஆகணும், உங்களை தான் நான் நம்பி இருக்கிறேன், எனக்கு வேற வழியே எனக்கு தெரியல ஆண்டவரே அப்படின்னு சொல்லி எந்த இக்கட்டான நேரத்திலையும் நீங்க அவரை நோக்கி, எந்த நேரத்திலையும் நீங்க அவரை நோக்கி உண்மையா அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது ஆண்டவர் என்ன எப்படி பதில் தருவார். யாவருக்கும் உண்மையா தன்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமா இருக்கிறார். கிட்ட நெருங்கிடுவாரு, அவர் பக்கத்துல போயிருவாரு, அவர்களை ஆசீர்வதித்துருவாரு, அவர்கள் கூப்பிடுதலுக்கு ஆண்டவர் பதில் கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாத அப்படி அடுத்து பாருங்க, 19ல சொல்லப்பட்டிருக்கு, அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். எந்த இக்கட்டான பாவ சேற்றா இருக்கலாம், உங்களால மீள முடியாத பாவமா இருக்கலாம், நீங்க என்ன விடுதலாகணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க.
ஆனா விடுதலாக முடியாது. அந்த இக்கட்டான நேரத்திலே எப்படிப்பட்ட பாவமா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட இக்கட்டான நிலைமையா இருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களை ரட்சிக்கிறார். அதுல இருந்து ஆண்டவர் மீட்டெடுப்பார், உங்களை விடுவிப்பார். இது ஆண்டவர்னால செய்ய முடியாத ஒன்றுமே இல்லை. அவர் நினைச்சாருன்னு உங்களை விடுதலாக்க முடியும். அவர் நினைச்சாருன்னு உங்க கூப்பிடுறதுல பதில் கொடுக்க முடியும். அவரால் கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை. அதனால நீங்க ஆண்டவரை எந்த விஷயத்திலையும் உண்மையா அவரை நோக்கி கூப்பிட்டு பாருங்க. ஆண்டவர் உங்களுடைய கூப்பிடுதலுக்கு ஆண்டவர் பதில் தருவாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசாப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்ட, இந்த வசனத்தை கேட்ட ஆண்டவரே, அருமையான சகோதரன் சகோதரிகளை ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே ஏசாப்பா நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. யாரெல்லாம் அந்த வார்த்தையை கேட்கிறார்களோ ஆண்டவரே, யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுறார்களோ ஆண்டவரே, எனக்கும் உதவி செய்யுன்னு சொல்லி ஆண்டவரை கூப்பிடுறார்களோ எல்லாருக்கும் உதவி செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அந்த நாள்ல கூட கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், எந்த இக்கட்டுல இருந்துமே நோக்கி கூப்பிட்டாலும் சரி அப்பா, அப்பா நீங்க விடுதலை ஆக்குங்க என் தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். மருத்துவமனையில ஆண்டவரே, வியாதியும் படுக்கையில ஆண்டவரே, கண்ணீரோட கவலையோட இருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்கு இறங்கும் அப்பா. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஹல்லேலூயா, உமக்கு ஸ்தோத்திரம் ஏசாப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். அது மட்டும் இல்லப்பா, அப்பா உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிற தகப்பனே ஏசாப்பா, அவர்களே நீங்க விடுதலாக்குங்க. நீங்க ரட்சிக்கிற தேவனப்பா, நீங்க விடுதலாக்குற தேவனப்பா தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. இந்த நாள் அப்பா பிறந்த நாளை சந்திக்கிறவர்கள், திருமண நாளை சந்திக்கிற எல்லாருக்கும் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே, உடைய பாதுகாப்பு கொடுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசாப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசாப்பா. அப்பா கடன் பிரச்சனையில கஷ்டப்படுறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். கடன்ல இருந்து விடுதலை ஆக்குங்க ஆண்டவரே. நோக்கி கூப்பிடும் பொழுது அப்பா அவர்களுடைய கூப்பிடுதலை கேட்டு கடன்ல இருந்து விடுதலை ஆக்குங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசாப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. வியாபாரிகளுக்காக கூட இந்த நேரத்துல ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே வியாபாரத்துக்காக கடனை வாங்கி லோன் வாங்கிட்டு திரும்ப செலுத்த முடியாதபடி முழிக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா கவலைப்படுறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே அப்பா ரோடுகளை பிளாட்டு பாரங்களை ஆண்டவரே சிறு சிறு கடைகளை வச்சிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரப்பா. அப்பா தொழிற்சாலைகளை நடத்துறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் ஆண்டவரே தொழிலை தேவன் ஆசீர்வதிங்க அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே அப்பா தன்னுடைய ஆண்டவரே அவங்க உயிரை கூட பார்க்க முடியாதபடி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நடு கடல்ல ஆண்டவரே ரொம்ப தூரங்களை போயிட்டு ஆண்டவரே ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்மை நம்பி ஆண்டவரே ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம். மீன் பிடிக்கிறதுக்காக போற மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு உம்முடைய பாதுகாப்பை கொடுங்க. அவர்கள் நல்ல சுகம் பலத்தோடு ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் கரைக்கு திரும்பி வர உதவி செய்யுங்க ஐயா. அவர்களுடைய வியாபாரங்களை தேவன் ஆசீர்வதிங்கப்பா தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசாப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பண கஷ்டத்துல வறுமையில ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திர கஷ்டத்துல நிலைமையில இருக்கிற எல்லாருக்கும் ஜெபிக்கிறேன் ஐயா. குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. தகப்பனே எல்லாருக்கும் உதவி செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் ஏசாப்பா. எல்லாருக்கும் இந்த நாள் ஆண்டவரே ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசாப்பா. ஆண்டவரே அப்பா பரிசுத்தவங்களுக்காக ஊழியக்காரங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் ஊழியத்துல பயன்படுத்துங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா.
ஐயா. அப்பா, உம்முடைய ஊழியக்கார பிள்ளைகளுக்கு உம்முடைய பாதுகாப்பு கொடுங்கப்பா. ஏசப்பா, உம்மை நம்புற ஒவ்வொருத்தருக்கும் நீ ஆண்டவரே உம்முடைய பாதுகாப்பை கொடுங்க, சுகபலத்தை கொடுங்க, கூப்பிடுதலுக்கு பதில் கொடுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.